இல்லை இல்லை, இங்கே நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அது இப்போ தம்பி விஜய்க்கு மட்டும் தனியாக இல்லையே, நிறைய பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தம்பி அண்ணாமலைக்கும் கூட கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தேவைப்படுது கேட்டு வாங்கிக்கிறாங்க, இதில் ஒன்றும் இல்லை. தேவைன்னா பாதுகாப்பு கேட்டு வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறோம், அதனால நம்ம அதை ஒரு பொருள்படுத்துறது இல்லை, அது ஒன்றும் இல்லை. வேற ஏதாவது கேள்வி?
பாதுகாப்பு எல்லாமே தனித்தனியாக தான் கேட்டு வாங்கிக்கிறாங்க. பாதுகாப்பு எல்லாமே தனித்தனியாக தான் கேட்டு வாங்கிக்கிறாங்க.
அதுதான் இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, இப்போ எனக்கு யார்கிட்ட இருந்து பாதுகாப்புன்னு இருக்குல்ல, நான் மக்களுக்கு இருந்து மக்களுக்காக வந்திருக்கேன். நான் என்ன நினைப்பேன்னா, நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்புன்னு நினைப்பேன். எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்பேன். என்னை இந்த காவலர்கள்லாம் வரும்போது கூட சொல்லுவேன் நான், தயவு செய்து நீங்க போயிருங்கன்னு. எங்க தாத்தா காமராஜ் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது முன்னாடி ஒரு வாகனம் வந்து அந்த ஒலி எழுப்பி கொண்டு போகுது, சைரன் ஒலி எழுப்பி கொண்டு போகுது. அது யார் அது? இங்க வா, நான் என்ன செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூதிட்டு போயிட்டு இருக்க, என்னது அது பாதுகாப்புன்னு? நீங்க சொந்த நாட்டுக்குள்ள தானே போறேன், வேற என்ன பாகிஸ்தானுக்குள்ளே போறேன் பாதுகாப்பு கொடுக்குற? வண்டியை திருப்பி வீட்டுக்கு ஸ்டேஷனுக்கு கொண்டு போப்பா, பெட்ரோல் செலவு போப்பா போப்பான்னு. அது மாதிரி மக்கள் அரசியல்ல வந்து அதை வச்சுக்கிற முடியாது. அப்படியே பாதுகாப்புனாலும் இப்ப எங்கள்லயே நாலு பேர் அந்த கூட்டத்துக்குள்ள வந்து தள்ளி விடுறது, இந்த படம் எடுக்க வர்ற ஆர்வத்துல வர்றது. அது இப்ப தம்பி விஜய் போல ஒரு புகழ்பெற்ற நடிகருக்கு வந்து அது சிரமம். இப்ப இப்ப என்னை மாதிரி இப்ப நின்று பேசுறது கொஞ்சம் கடினம். அதனால அவருக்கு அது தேவைப்பட்டிருக்கும், அவர் கேட்டு வாங்கியிருப்பாரு. அதை ஒரு பெரிதா எடுத்துக்கிற வேண்டியது இல்லை.
ஆ நே நேற்று அண்ணாமலை பேசும்போது சீமான் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நேற்று அண்ணாமலை சொல்லியிருந்தார்.
அதாவது வெடிகுண்டு குற்றவாளியை வந்து அப்பா என்று சொன்னா அந்த இதுல வந்து இறந்தவங்க வந்து அவங்களுக்கு அப்பா இல்லையா அப்படின்னு இருக்கும்போது சீமான் திருமாவளவன் போன்றவர்கள் வந்து ஓட்டு
குஜராத்ல பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்னவரை இவர் எப்படி பாக்குறாரு? தம்பி கேள்வி கேட்டு என்னை தான் பார்க்கணும். குஜராத்ல நடந்த கலவரத்துல இறந்த மக்களுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இல்லையா? ஈழத்துல கொன்றொழிக்கப்பட்ட என் மக்களுக்கெல்லாம் சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா? இந்திய கடலுக்குள்ள மீனவர்கள் கொன்றொழிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்கா இல்லையா? அவங்கள பற்றி உங்க கருத்து என்ன? அந்த இலங்கை உங்களுக்கு நட்பு நாடா இருக்குது, எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? மணிப்பூர் கலவரத்துல கொன்றொழிக்கப்பட்ட மக்களின் எண்ணிக்கை என்ன?
நிர்வாணப்படுத்தப்பட்டு வீதியில் அழைத்து கொண்டு போய் ரெண்டு பெண்களை வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்தின பெருமக்கள் யாரு தம்பி? அது யாரு? இங்க கோவை குண்டுவெடிப்பை பத்தி பேசுற எல்லாரும் குஜராத் கலவரத்தை ஒரு தடவை பேசு, அதே தான் பேசுற. இங்க ராஜீவ்காந்தி கொலை மரணத்தை பத்தி பேசுற பெருமக்கள் அவரால் அனுப்பப்பட்ட ராணுவம் எங்கள் தாய் நிலத்தில் செஞ்ச படுகொலைகளையும் பேசுங்க. ஏற்படுத்திய மூன்று ஆண்டுகள் அந்த நிலத்தில் என் இன மக்களுக்கு செய்த பேரழிவையும் நீங்க பேசுங்க. நீங்க ஓட்டு பொறுக்கிறதுக்கு பேசுறீங்களா, நான் பேசுறேனா? இதுவரை இதுவரை இங்க பாருங்க, அல்லா மேலானேஸ்வரன் இஸ்லாமிய பெருமக்கள் எனக்கு ஓட்டு போட்டதில்லை. நான் ஓட்டுக்காக நிக்கிறவனா இதை பேசியிருக்கவே மாட்டேன். நான் நாட்டுக்கானவன், இந்த மண்ணுக்கானவன், மக்களுக்கானவன். எனக்கு போட்டா போடு, போடலைன்னா போ. என் மரணம் எனக்கு வலிக்காது. ஏன்னா நான் பிறவி கடனை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி நான் இல்லை, எங்க முன்னவர்கள் ஏராளமானவர்கள் வந்து எதையும் எதிர்பார்க்காம தான் உழைச்சி செத்துருக்கான். அதுல போய் இது நீ நீ போடு, நீ மக்களுக்காக நிக்கிறன்னா ஓட்டுக்கு அது காசு கொடுக்குற. எல்லாரும் ஓட்டுக்கு காசு கொடுத்து வாங்கிக்கிறீங்க, சந்தையாக்கிட்டீங்க, இதை வாக்கு விற்கிற சந்தையாக்கிட்டீங்க. அப்புறம் ஆகுன்னா ஒரு கேட்டா ஏதாவது பேசிட்டா கைக்கூலிங்கிறது, கால் கூலிங்கிறது, அப்புறம் ஓட்டு பிச்சைங்கிறது. இப்ப நாங்க பிச்சை எடுக்கிறோம், நீங்க எல்லாம் என்ன எடுக்கிறீங்க? உங்களுக்கு அவங்களே வந்து தந்துட்டு போயிடுறாங்களா வீட்டுல வந்து? இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமானது. நான் அவரை வந்து சிறையில் இருக்கும்போதுல இருந்து அப்பான்னு தான் அழைப்பேன். நீங்க அதை அதை பார்க்க கூடாது. நீங்க குற்ற செயல்கள் நடக்குதுன்னா குற்ற செயல்களுக்கான காரணங்களை தேடி ஆராயுங்க. அதை தவிர்க்கிறதுக்கு, அதை போக்குறதுக்கு பாருங்க. இனி வரும் காலங்களில் இது போல குற்றங்கள் நிகழாம இருக்க தலைவர் பெருமக்கள் அதுக்கான முயற்சியை எடுங்க. திரும்ப திரும்ப அதே சொல்லி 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 இங்க சமூக இணக்கங்களை பிளந்து பிரித்து கூறு போட்டு மானுடத்தை கொன்னுட்டு மதத்தை தூக்கி நிறுத்திக்கிட்டு இருந்தது ஒன்னு ஒன்னுது இல்லை. நீங்க திரும்ப திரும்ப சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு பதிவு செய்ய நான் விரும்புறேன். தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று கருதி கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாதுங்கிறது. இப்ப நீங்க எதை நோக்கி எங்களை அழைச்சிக்கிட்டு போறீங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். சும்மா அவனா வாரவன்லாம் ஒன்று பேசிட்டா கைக்கூலிங்கிறது, எடுபடிங்கிறது, அடிமைங்கிறது, அடிவரடிங்கிறது, அப்புறம் ஓட்டு பிச்சைங்கிறது. அப்புறம் நீங்கெல்லாம் என்ன பண்றீங்க? தேர்தலில் வந்து தேர்தலில் வந்து என்ன கேட்குறீங்க? பிச்சை கேட்காம கொஞ்சம் தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்கன்னா கேட்குறீங்க. இல்ல காணிக்கை கேட்குறீங்களா? என்னங்கடா கொடுமையா இருக்கு.
அதுல அரசியல் ஆதாயம் இருக்குன்னா பைத்தியமே, நீனும் பயன்படுத்தி போய பைத்தியமே, அதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறேன். எல்லாரும் வைங்களே, ஆதாயம் இருக்கே பைத்தியமே, எதுக்கு பைத்தியமே அதை விட்டு வளர்த்தீர? நீ எல்லாரு கட்சி படத்துலயும் போடுங்க, இந்த ஐயா கருணாநிதி படத்துக்கு கடையில போடுங்க, அம்மா ஜெயலலிதா பக்கத்துல போடுங்க, இந்த பேசுற ஒரு பைத்தியர்களை அது கூட வச்சுக்கிட்டோம் பக்கத்துல நின்று பண்ணிக்கிட்டோம்.
மயிலாடுதுறையில
ஏய், நூத்தி இருநூத்தி சொச்ச வழக்கு வாங்கியிருக்கு, ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்திருக்கு, புரியுதுன்னு நினைக்கிறேன். பாஸ்போர்ட்டை பதினாலு ஆண்டா வச்சுக்கிட்டு எந்த நாட்டிலையும் இறங்க விட மாட்டான். ஏன்னு கேளுங்க, பக்கத்துல நிக்கிற ஒரு படம் தான் காரணம். சும்மா ஏதாவது பேசி ஆதாயம் இருக்குன்னா நீ எல்லாருமே பயன்படுத்துங்க தயவு செய்து. ஏன்னா இவ்வளவு காலமா நான் போராடினது அதுக்கு தான். தயவு செய்து பயன்படுத்துங்க.
மயிலாடுதுறையில இரண்டு இளைஞரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
கொடுமை கொடுமையா பாக்குறேன். எனக்கு இந்த சாராய கள்ளச்சாராய விற்பனை தடுக்க போன பிள்ளைகளை வெட்டி கொன்னதையும் விட பெரும் துயரம் என்னன்னா, அது முன்விரோதத்தின் காரணமா நடத்தப்பட்ட கொலைன்னு சொன்னது பாருங்க, அதுதான் ரொம்ப வலிக்குது. உண்மையிலே நடந்தது தெரியுது. அந்த தம்பிகளை அடிக்கடி போய் இது பண்ணியிருக்காங்க, அதனால பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சிறைக்கு சென்றிருக்காங்க, வழக்கு வாங்கியிருக்காங்க. திருப்பி வந்து மறுபடியும் அதே செயலை செய்யும் போது இவங்க தடுக்க போகும்போது கொலை செய்ய நடந்திருக்கு. ஒரு காவல்துறை எடுத்த உடனே நீ வந்து அது முன்விரோதம்னா, முன்விரோதம் என்ன விரோதம் அதை சொல்லு. முன்விரோதம் என்ன விரோதம்? எப்படியாவது இந்த அரசை பாதுகாக்கணும்னு நினைக்கிறத எப்படி நீங்க இருக்கிறது? இப்ப இதுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அல்லது வட்டாட்சியர் காவல்துறை அதிகாரியை பணியிடம் மாற்றுவாங்க. அரசு பொறுப்பே இருக்காது. அப்புறம் திருப்பரங்குன்றத்துக்கும் அரசு பொறுப்பே இருக்கலையே அந்த பிரச்சனைக்கு மாவட்ட ஆட்சியர் தான் காரணம்ட்டான். அந்த கள்ளக்குடி சாவுக்கு மாவட்ட ஆட்சியர் தான், கள்ளக்குறிச்சியில செத்தது மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரி. அரசுக்கு எந்த சம்பந்தமுமே கிடையாது, எந்த சம்பந்தமும் கிடையாது.
உங்களுக்கும் Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு ஒரு பரிசீலனை இருப்பதாக சொல்லப்படுறாங்க.
எனக்கு தெரியல, உங்ககிட்ட சொன்னாங்களா தம்பி?
இல்ல, ஏற்கனவே நீங்க துப்பாக்கி வெடிகுண்டெல்லாம் இருக்குன்னு சொன்னதால உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம இருக்கிறாங்களா?
ஒவ்வொரு என் வார்த்தையும் என் தலைவன் எனக்கு சொன்னதான். என் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர்ற ஒரு வார்த்தைக்கு இருக்குன்ட்டு நாங்களே ஒவ்வொருத்தரும்.